அவ்வளோ வண்டியை சரித்திரத்தில் லைஃப்லேயே பார்த்தது அவ்வளோ வண்டி இருக்கு.
ஒரு பஸ்ஸுக்கு மேலே நின்று நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஏன் அறிவுக்கு என் வயசுக்கு வந்துட்டு இப்படி ஒரு மாநாடு, இப்படி ஒரு வால்யூம் வந்து நான் பார்த்ததில்ல.
போதுமாடா தம்பி?
பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா, நான் பார்க்கிங் வந்து முந்நூறு ஏக்கர் நானூறு ஏக்கர் சொன்னோம் பார்த்தீங்களா.
பேசுறீங்களா?
இது முந்நூறு ஏக்கர் நானூறு ஏக்கரில் ரெண்டாயிரம் ஏக்கருக்கு மேலே வந்துட்டு பார்க்கிங் இருக்கும். ஸோ அவ்வளோ வாஸ்ட் ஏரியா. இங்கேருந்து தூரத்தில் ஒரு புள்ளி மாதிரி தெரியுது அந்த மாநாட்டோட ஆர்ச்சு. அவ்வளோ டிஸ்டன்ஸில் வந்துட்டு ஆர்ச் இருக்குது. நம்ம அதெல்லாம் அதுலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே நிற்கிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு வந்துட்டு பஸ்ஸு, கார் கிடையாது, வெள்ளம் பஸ்ஸு. இந்த மாதிரி பஸ் நீங்கள் மதுரையிலே பார்க்க முடியாது. கலர் கலர் பஸ் வந்து மதுரையில் பார்க்க முடியாது. அவ்வளோ பஸ்ஸஸ் வந்துட்டு இங்கே வந்து பார்க் பண்ணியிருக்காங்க. இது எப்படி இந்த இவ்வளோ பஸ்ஸஸ் வந்துட்டு மதுரை ரோட்டுக்குள்ளே கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. ஸோ ஒரு ஆச்ச உண்மையாகவே ஒரு ஆச்சரியமான விஷயம். கொண்டு வந்து இவ்வளோ இவ்வளோ இடத்துல வந்து பார்க் பண்ணியிருக்காங்க இவ்வளோ பஸ்ஸு. ஸோ எவ்வளோ நேரத்தில் இது வந்திருக்கும், எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு இமேஜின் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் சொன்னாப்புல, காசு கொடுத்து கூப்பிட்டு வந்தால் இத்தனை பேர் கூப்பிட்டு வந்திருக்கோம், இத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து காசு கொடுத்து கூப்பிட்டு வராத கூட்டம். ஸோ அதனால் வந்து கவுண்டே பண்ண முடியாது. இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சம் அப்படிலாம் அந்த நம்பர் சொல்லவே முடியாது. ஸோ அப்படி ஒரு க்ரௌடு இமேஜினே பண்ண முடியல. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இந்த மாதிரி பக்கம் நான் நினச்சேன் கார் பார்க்கிங் மாதிரி காராக நிப்பாட்டி நிப்பாட்டியிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். பார்த்தா ஃபுல்லாக பஸ்ஸஸ் எல்லாம் மினி பஸ்ஸஸ்ஸு. இந்த மாதிரி கலர் பஸ் நீங்கள் மதுரையில் பார்க்கவே முடியாது. அப்படி பஸ்ஸே மதுரையில் கிடையாது. ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து கிளம்பி வந்திருக்காங்க அவ்வளோ பஸ்ஸஸ்ஸு. நான் லாஸ்ட் டைம் உங்களுக்கு கார் பார்க்கிங் தனியாக வீடியோ பண்ணியிருப்பேன். அந்த கார் பார்க்கிங் வந்துட்டு ஆக்சுவலாக ரொம்ப சின்னது அது. இது அந்த கார் பார்க்கிங்லாம் தாண்டி ரொம்ப பெருசு. ஸோ அந்த கொடியெல்லாம் தாண்டிலாம் வந்து வண்டி நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ அவ்வளோ வாஸ்ட் ஏரியா அது. ஸோ இது ஃபுல்லாக ஃபில்லப் ஆகி அந்த ஊர் இருக்கும் பார்த்தீங்களா, ஊரோட ரோடு கீடு அங்கே கம்மா கிம்மா. ஸோ அந்த மாதிரி நாங்கள் வர வழியில் நாங்கள் வந்து ஆக்சுவலாக மெயின் ரோட்லேயே வரல. ஏன்னா மெயின் ரோடு வந்து பிளாக்கு. ஸோ மெயின் ரோட்லேயே நாங்கள் வரல. ஸோ அதனால் என்ன பண்ணோம், அதுக்கு பேரலில் உள்ள சின்ன சின்ன ரோடுகள் இருக்கும்ல, ஸோ அது சிட்டியிலேருந்து அப்படி தான் நாங்கள் பிடிச்சி பிடிச்சி வந்தோம். நிலையூரில் வந்து நிலையூர்லேருந்து வளையப்பட்டி, வளையப்பட்டியிலேருந்து இந்த மாதிரி திருமூலம் கனெக்ட் பண்ணுற ரோடை பிடிச்சி தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோம். இல்லை நாங்கள் கம்ஃபர்டபுளாக இங்கே உள்ளே வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
மதுரை தூத்துக்குடி ஹைவேக்கு வந்து இன்றைக்கி லீவ் கொடுத்துட்டாங்க. இங்கே உள்ள டோல்கேட் இருக்குல்ல, ஸோ அந்த டோல்கேட்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபங்க்ஷனல் ஆகலை. இந்த டைமில் இப்போ நம்ம கிளம்புற டைம் இருக்குது பார்த்தீங்களா, ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் தேர்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன், கன்ஃபார்மாக தெரில. அந்த ஃபோர் தேர்ட்டி டைமில் வந்துட்டு விஜய் வந்து ரேம்ப் வாக் வந்து முடிச்சிட்டாப்புல. ஸோ மக்கள் பார்த்திங்கன்னா நேற்று நைட்டிருந்து பெரும்பகுதி மக்கள் நைட்டு, இன்னைக்கு காலையில், மத்தியானம் வெயில் பொருட்படுத்தாமல் ஜஸ்ட்டு அவரோட தரிசனத்துக்காக வந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருக்காங்க. அவர் அந்த ரேம்ப் வாக் முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா நிறையா மக்கள் வந்து அங்கேருந்து வெளியே வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் நிறைய பேர் பேட்டி எடுத்தோம். ஸோ அந்த பேட்டி நாங்கள் அடுத்தடுத்து வீடியோஸில் போடுறோம்.
அந்த வெளியே வந்ததுக்கு காரணம் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் விஜயோட பேச்சு கேட்கலையா, அவர் பேசுவார்ல அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நாங்கள் பேச்சு வந்து நாங்கள் எப்போ கூடயும் நாங்கள் திரும்ப போய் யூடியூப்பில் கூட போய் பார்த்துக்குவோம், பட் வந்து அவரோட அந்த ரேம்ப் வாக் அவர் நடந்து வர்றது வந்து தான் எங்களுக்கு மெயின் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அதை முடிச்சிட்டோம் நாங்கள். ரெண்டாவது வந்து காலையிலேருந்து சரியான வெயில் உள்ள இந்த வெயிலுக்குள்ளே இவ்வளோ டாலரேட் பண்ணி இருந்ததுக்கு ஒரே காரணம் அவர் விஜயை பார்க்குறதுக்காக தான். ஸோ அது வந்து நிறைவேறிடுச்சு. ஸோ அதனால் கிளம்பி வாரோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் வெளியே நிறைய பேர் வெளியே வெளியேறாங்க. ஒரு சைடில் வெளியேறினாலும் இன்னொரு பக்கம் வந்து உள்ளே உள்ளேயும் வந்துட்டுருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற க்ரௌடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செட் ஆஃப் க்ரௌடு வந்துட்டு அந்த பார்க்கிங் ஏரியாவுக்குள்ளே வந்துட்டுருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, சிலவங்க நாங்கள் வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப உள்ளே போவோம் அப்படின்றாங்க. இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் வந்துட்டு அவங்க அவங்களால வந்து எக்ஸாஸ்ட் ஆகிட்டாங்க. அந்த வெயிலுக்கு வந்துட்டு அவங்களால தாங்க முடியல, ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆகி கிளம்புறதுக்கும் தயாராகிட்டாங்க. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், அந்த கார் பார்க்கிங் வழியாக வெளில போயிட்டு ஹைவேயில் வந்து இளையார்பத்தி வரைக்கும் ட்ராவல் பண்ணுறோம். ஸோ அந்த அந்த வழிநெடுக வந்து எவ்வளோ மக்கள் வந்து அந்த ரோடை வந்து ஆக்குபை பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ இந்த நீங்கள் பார்க்குற இந்த க்ரௌடு எல்லாமே பார்த்தீங்கன்னா சைமில்டேனியஸாக மாநாடுக்குள்ளேயும் ஹவுஸ்ஃபுல்லாக மக்கள் இருக்கிறாங்க. ஸோ இப்போ எவ்வளோ பேர் வந்திருப்பாங்கன்னு நீங்கள் இமேஜின் பண்ணிக்கலாம். மாநாட்டுக்கு பந்தக்கால் நட்டத்துலேருந்து நம்ம இங்கே ரெகுலராக வந்துட்டுருக்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா கடைசி இந்த டென் டேஸ் வந்துட்டு ஒரு நாள் நம்ம மிஸ் பண்ணாமல் எல்லா நாளும் கவர் பண்ணியிருக்கிறோம். எங்களுக்கு ஆசை எப்படின்னா நாளைக்குமே ஒரு முறை வந்துட்டு இந்த திடல் வந்து எப்படி காட்சி அளிக்கிறது, அதுபோல் வந்து ஸ்டேஜு அந்த ரேம்ப்லாம் பார்த்திங்கன்னா எங்களால் பெரிய லெவலில் வந்துட்டு ஆக்சஸ் கிடைக்கல அந்த டென் டேஸும். ஸோ அந்த ஸ்டேஜ்லேயும் ஸ்டேஜில் ஏறுறது, அதுக்கப்புறம் அந்த ரேம்ப்பு, இது எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஸோ நாங்கள் பழையபடி வந்து நாளைக்கும் வந்து ஒரு வீடியோ நாங்கள் பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அது தவிர்த்து இன்றைக்கி நிறையா மக்கள்கிட்ட, அதாவது கோயம்புத்தூர், நாகர்கோவில், திருநெல்வேலி, திருச்சி, சென்னை, இந்த மாதிரி நிறைய இடங்களில் மக்கள் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோட கருத்து, அந்த எப்படி மாநாடு நடந்தது, இதெல்லாம் ஷேர் பண்ணாங்க. ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா நிறைய இன்டர்வியூஸ் வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தடுத்து டைம் கிடைக்க கிடைக்க நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோஸும் பாருங்கள்.
மெயின் என்ட்ரன்ஸ் எதுனே அது போயிடுச்சுல.
அதில் அதை தாண்டி வந்துட்டோம்.
ம்
மாநாட்டு உள்ள ஒரு கூட்டம், ஃப்ளோட்டிங் கூட்டம் வர.
ம் இன்னும் வந்துக்கிட்டே இருக்காங்க பாருங்களேன்.
நீங்க சென்டர் அந்த பக்கம் காட்டாதீங்க, நடுவில் பிடிச்சிக்கோங்க.
சென்டராகவே வச்சு
சென்டரா பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வரும்.
போயிடலாமாண்ணே? போயிடலாம்.
எத்தனை நிமிஷம் ஓடி இருக்கு?
என்னங்கண்ணே?
எத்தனை நிமிஷம் ஓடி இருக்கு?
எட்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் ஓடி இருக்குண்ணே. பட் இதில் நம்ம இந்த இப்போ ஸ்ட்ரைட்டாக இப்போ போகிறது இதுதான் நல்லா இருக்குண்ணே.
ம்,
அங்கிட்டிருந்து வரப்போ இந்த பஸ்ஸுக்காரங்க வந்து இடைஞ்சல் பண்ணிட்டாங்க. இந்த வியூ தான் நல்லா இருக்கு.
சரி சரி. பின்னாடி வராங்களா?
ம் தெரிலண்ணே, வர்றாங்களான்னு பார்க்க முடியல. நிப்பாட்டி பார்ப்போம்.
நான் போயிடுவாங்க, டோல்கேட் வரைக்கும் போயிடுவாங்க.
ம்
நடந்தே இவ்வளோ கூட்டம் போகுதுங்க, நடந்தே இவ்வளோ கூட்டம் போகுது.
நானே ம் பயங்கர டோல்கேட்டு இன்னைக்கு காசு வாங்குவாங்க இல்லைண்ணே அவங்களுக்கு வந்து ஃப்ரீயா இன்னைக்கு உத்தரவு வாங்கிடுவாங்களோ ஏன்னா?
இல்லை இல்லை ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. இல்லை
ஆ
இது என்ன கூத்துனா இனிமே தான் இருக்கு. அவங்க இவ்வளோ கூ குழி தோண்டி போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆனால் பன்னெண்டரை நிமிஷம் ஆச்சு, இருக்கட்டுமா?
இல்லை
இருக்கட்டும்ல.
பார்ப்போம், இங்கே முடியலன்னா
ஆ அது
ஏன்னா அது அப்படியே ஒரு வீடியோ போட்டு விடுவோம்.
ம்
லெஃப்ட் ஏறி போங்க.
ஏன் லெஃப்ட் இருக்கு?
சுவிட்ச் ஆஃப் பண்ணி சத்தமாக
ஆ ஓகே ப்ரோ. நீங்கள் வேறு அட்டோலியம் பண்ணுறாங்களே ஆஃப்.
ஆஃப் பண்ணிடவா?
கொஞ்சம் நேரம் போவோம். கொஞ்ச நேரத்தில் அதை ஆஃப் பண்ணுற நிலைமைக்கு வந்துடும். அந்த டிராஃபிக் ஜாம்.
ஆ ஓகே.